அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை நடத்தும் மாபெரும் மூன்றாம் ஆண்டு இலவச மருத்துவ முகாமுக்கு அன்பு அண்ணன் அவருக்கு அழைப்பு கொடுக்க வந்திருக்கோம். ஓட்டுநர் சபையுடைய தலைவர் ஜாவித் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் நடத்தும் மாபெரும் அஹ், மூன்றாம் ஆண்டு இலவச மருத்துவ முகாம் நாளை இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சால்மியாவில் உள்ள மெட்ரோ கிளினிக்கில் நடைபெற இருக்கின்றது. இதை பற்றி அஹ், அண்ணன் ஐதர் அண்ணன் அவர்கள் அஹ், வி- விளக்குரை அளிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரும் மீது ஏக இறைவன் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஆறரை மணிக்கு தொடங்குது இந்த மெடிக்கல் கேம்பு, மெட்ரோ அந்த ஃபிஃப்த் ரிங்கில் உள்ள மெட்ரோ கிளினிக்கில். இன்ஷா அல்லாஹ் இது வந்து எல்லாருக்கும் உதவும்படியாக வருஷம் வருஷம் செய்கிறது. இது மூணாவது வருஷம் செய்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில் நம்ம சாப்பிட்றதெல்லாம் ஜங்க் ஃபுட்டு தான் அதிகமாக சாப்பிட்றோம். சாப்பாடு சரியான சரியான சாப்பாடு இல்லாதனால அது என்ன சொல்றது, எல்லாமே பா எல்லா ஃபுட்டு வந்து பாயசம் பாய்சன் ஆயிடுச்சு. அதனால இந்த உடம்புக்கு நிறைய பேருக்கு சின்ன வயசுல இன்னைக்கு வந்து அதிகமா கொலஸ்ட்ராலு, பிபி, சுகர் இதெல்லாம் வர கிளம்பிருச்சு. இதெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு செக் பண்ணி பாத்துக்கணும். இவங்களாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு வைக்கிறாங்க, இதனால ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு வைக்க முடியாது. ஏன்னா நம்மளாம் வந்து அவ்வளவு வேலையில இருக்கிறோம். இப்படி இருந்தும் இவங்க மக்களுக்காக ஃப்ரீ, உங்களுக்கு எந்த செலவும் இல்லாம ஃப்ரீயா உங்களுக்கு இந்த செக்அப் செய்யறாங்க. இதுக்கு வந்து கண்டிப்பா வந்து கலந்துக்கிறீங்க. இதுல உங்களுடைய கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் எல்லாம் செக் பண்ணி நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நீண்ட நாள் வாழ்றதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதுல வந்து கலந்துக்கிறீங்க. டாக்டர் உங்களுக்கு எல்லாமே செக் பண்ணி உங்க கையில கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க நல்லா இருக்கிறதும் இல்லாத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வைத்தியம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்க உடம்ப ஆயுச அதிகப்படுத்திக்கலாம். பார்க்காம இருந்துடாதே. கண்டிப்பா நானும் ஒரு வருஷத்துக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு ட்ரிப் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கிறீங்க. இது ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் நடத்துறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வாட்டி நான் எதிர்பார்க்கிறோம். நானும் அங்க வர்றேன். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ஸ்பீச் இருக்குது. கண்டிப்பா எல்லாரும் வாங்க. ஒன்பதரைக்கு நான் அங்க பேசுறதுக்கு இருக்கிறேன். கண்டிப்பா வாங்க, எதிர்பார்க்கலாம்.